தீவிர தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் உஷார் நிலை பிரகடனப்பட பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக மத்திய உள்துறை அமைச்சகம் நாடு முழுவதும் உள்ள அந்தந்த மாநில அரசுகள் தயார் நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தியிருந்தது. அதன் ஒரு பகுதியாக கோவை முக்கிய கோவையின் முக்கிய பகுதியில் அமைந்துள்ள ரயில் நிலையத்தில் தீவிர பாதுகாப்பு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ரயில்வே பாதுகாப்பு போலீசாருடன் இணைந்து கோவை மாநகர போலீசாரும் ரயில் நிலையத்தை சுற்றிலும் தீவிர பாதுகாப்பு சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ரயிலில் வரும் நபர்கள் மற்றும் ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் என அனைவரும் உடனடியாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்கள் கொண்டு வரும் உடைமைகள் அனைத்தும் மெட்டல் டிடெக்டர் உதவியுடன் பரிசோதனை செய்யப்பட்ட பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுகிறது, வெளியேவும் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. மேலும் மோப்பநாய் உதவியுடன் ரயில் நிலையம் முழுவதும் பாதுகாப்பு சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர் போலீசார். இதே போல ஏதேனும் ஒரு அச்சுறுத்தல் இருக்கும் பட்சத்தில், அதே போல ஒரு நபர் மீது ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவர்களை தனியாக அழைத்துச் சென்று அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தெரிவித்தார். தற்பொழுது கோவை ரயில் நிலையத்தில் இந்த பாதுகாப்பு சோதனையை அடுத்து ஒரு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இருந்தபோதும் இது குறித்து காவல்துறையினர் கூறுகையில், கோவை ரயில் நிலையம் மட்டுமல்ல, கோவையின் முக்கிய
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இடங்களிலும் தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அனைத்து இடங்களிலும் இந்த சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளோம். ஏற்கனவே பல சம்பவங்கள் கோவையில் நடந்துள்ளது. மேலும் நிகழாவண்ணம் இருப்பதற்காக இந்த சோதனையானது தொடர்ந்து இரவு முழுவதுமே நடைபெறும். இந்த பிரச்சனை தீரும் வரையில் இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவித்துள்ளனர்.